Hello guys, இன்றைக்கி Selvii Cooking சேனலில் Ulunthu Kanji செய்யறதுக்கு மாவு பொடி பண்ணுறது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உளுந்தங்கஞ்சிக்கு வெறும் உளுந்தை மட்டும் சேர்க்காம அதில் இந்த மாதிரி அரிசி சேர்த்து அரைச்சி குடிச்சு பாருங்கள். கஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி அரிசிலாம் சேர்த்து செய்கிறப்ப உடம்புக்கு இன்னும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதுக்காக மூங்கில் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, சிகப்பரிசி இது 3 அரிசியும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுருக்கேன். ஏன்னா அழுக்கு இருக்கும்ல, அதனால இதை வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். இப்போ வாணலில் கருப்பு உளுந்து வறுத்துக்கிறேன். இந்த பொருள்லாம் வறுக்கிறப்ப எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது, எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். வாணலோடைய பாட்டம் திக்காக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வறுக்கிறப்ப நல்லா நின்று நிதானமாக வறுப்படும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு கருப்பு உளுந்தில் செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ உளுந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஈவனாக வறுப்படும். உளுந்தை கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கிண்டி விட்டுட்டே வறுத்துக்கோங்க. இப்போ கருப்பு உளுந்து பாருங்கள், இந்த கலரில் வந்தது எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அடுத்தது கருப்பு கவுனி அரிசி வறுத்துக்கலாம். இதோடைய மெஷர்மெண்ட் கருப்பு உளுந்து 1 கிலோ எடுத்துக்கோங்க. 3 அரிசியோட அளவு 1/4 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கோங்க. கவுனி அரிசியும் அந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் வந்ததும் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொரியும் அரிசி. இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மூங்கில் அரிசி பொரிச்சிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா அரிசி எல்லாம் தீஞ்சு போயிடும். கிண்டி விட்டுட்டே இருங்க இந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு. இப்போ பாருங்கள், மூங்கில் அரிசி பொரிஞ்சு வரும், பாப்கார்ன் பொரியிற மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி பொரிஞ்சதும் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சிகப்பரிசியையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க. இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. ஏலக்காய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து பொடி பண்ணிக்கிறேன். இந்த கஞ்சி ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக இதையெல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே கூட வரும் இந்த பவுடரு, வீணாக போகாது. இப்போ பொடி பண்ணிட்டேன். இதில் கஞ்சி வைக்கலாம். இப்போ நான் காட்டியிருக்கல இந்த கரண்டியால் ஒரு கரண்டி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. நான் 4 பேருக்கு வைக்கிறேன். அதுக்கு இந்த ஒரு கரண்டியில் எடுத்திருக்கேன். இதுலேயே நல்லா திக்காக வரும்.
மாவு எடுத்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. ஏன்னா கட்டி கட்டியாக ஆகிடும், ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கரைக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் மீதி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு மீதி தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க. இது கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து கிண்டி விட்டுட்டு இருங்க, இல்லாட்டி பொங்கிடும், அடி பிடிச்சிரும். அதே மாதிரி கிண்டாமல் விட்டுட்டோன்னா அதனால இது திக்காகிற வரைக்கும் கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. நம்ம ஆல்ரெடி எல்லாத்தையும் வறுத்து தானே வச்சுருக்கோம், அதனால சீக்கிரமாக இது வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதில் மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் வறுத்து போட்டு குடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தேங்காய் வறுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கோல்டன் கலரில் வறுத்துக்கலாம்.
துருவின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இது வறுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கஞ்சி திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கருப்பட்டி வெல்லம் சேர்த்துக்கிறேன்.
நார்மல் வெல்லம் இல்லாட்டி நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் சேர்த்துக்காதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது வெள்ளை சக்கரை சேர்த்து செய்கிறப்ப.
வெல்லம் சேர்த்துட்டு அதில் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து வறுத்து வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லேடிஸ்லாம் இந்த கஞ்சி தினைக்கும் குடிங்க, எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். அதுவும் இதில் வந்து நம்ம 3 விதமான அரிசி சேர்த்துருக்கோம்ல, இதெல்லாம் தினைக்கும் எடுத்துக்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.